Golden Sands Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தினம் தினம் வாழ்க்கையில இந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும், இது செஞ்சா இது நல்லா இருக்கும், இந்த மாதிரி துறைகள்ல எந்த மாதிரி கிரக காம்பினேஷன் இருந்தா நல்லா இருக்கும், எந்த மாதிரி வழிபாடுகள் சிறந்ததுன்னு சொல்லி நமக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்க வந்திருக்காரு ஜோதிடர், பிரசன்ன ஜோதிடர், நியூமராலஜிஸ்ட், வாஸ்து நிபுணர், ஜோதிட இமயம் அபிராமி சேகர் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அடுத்தது வந்து நம்மளுடைய கும்ப லக்னக்காரங்களுக்கான வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், எந்த விஷயத்தை இவங்க தவிர்க்கலாம்? ஏன்னா உங்களுடைய மொழிப்படி சொல்லணும்னா ஜோடியாக்ல 11ஆம் இடத்துல இது இருக்கு. 11னாலே லாபஸ்தானம் வாங்க. அப்ப இவங்களுக்கு வாழ்க்கையில லாபம் மட்டும்தான் கிடைக்குமா?
ஸோ அது வந்து அங்கேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசிக்கலாக இப்போ கும்பலக்கணத்தில் ஒருத்தங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களும் சனி பகவானுடைய அனுகிரகத்தில் ஆதிக்கத்தில் தான் பிறந்திருக்காங்க.
ம் ம்
நம்ம அதை மறுக்கவே கூடாது. ஸோ அது அவங்களுக்கு இயற்கையாகவே அந்த லக்னத்தில் பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு அமையும். அந்த சனியுடைய முழுமையான ஆளுமையில் அவங்க பிறந்திருக்காங்க. அது வந்து ஜோடியாக்கில் எத்தனாவது ராசி? 11வது ராசி.
11வது ராசி.
இப்போ நீங்கள் சொன்னீங்க எப்பயுமே 11ஆம் இடம் அப்படின்னாலே சக்சஸ்ன்னு அர்த்தம், வெற்றின்னு அர்த்தம். எப்படி 6ஆம் பாவ வெற்றியோ 11ஆம் இடம் வெற்றி தான். ஒரு நம்முடைய சின்ன ஆசையிலிருந்து பெரிய ஆசை வரைக்கும் பூர்த்தி ஆகணும்னா நமக்கு 11ஆம் பாவம் வேணும். 11ஆம் இடம் இல்லைன்னா எந்த ஒரு ஆசையும் நம்முடைய ஆசை பூர்த்தி ஆகாது, நம்முடைய அபிலாசைகளும் பூர்த்தி ஆகாது. அப்போ வாழ்க்கையில் பெரிய லெவலில் உழைக்காம, பெரிய லெவலில் முயற்சி பண்ணாமல், பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் அவங்களோட அத்தனை விஷயங்களும் அவங்க நினைக்கிறது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு லக்னம் கும்பலக்னம் தான். ஆக இந்த 12 லக்னத்திலேயே பெஸ்ட்டு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஒன்று கன்னி, இன்னொன்று கும்பம் தான்.
ம்
இதை நம்ம பேசிக்கலாகவே நீங்கள் பாருங்கள். கும்பலகணத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, பெருசாக ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்கிறது இல்லை, அவங்களுக்கு இயற்கையாகவே அந்த இதில் அமையும். அதனால தான் உங்களுக்கு ஜோடியாக்கில் 11வது ராசியை கும்பமாக கொடுத்தாங்க. ஏன்னா 10 நம்ம உழைப்பின் மூலமாக வருமானம், அதையெல்லாம் அனுபவிப்பது எது?
ம்
11ஆம் இடம் தான்.
11வது இடம். ம்
அப்போ நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பணம் வர வந்தாலும் அதை லக்ஸூரியஸாக, ஆடம்பரமாக, மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாகவும் அனுபவிப்பதற்கு கும்பலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தான் மிகப்பெரிய யோகம் இருக்குது.
ம்
அவங்களுக்கும் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம், வருத்தங்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி அவங்களுக்கு எப்பயுமே மகிழ்ச்சி என்பது ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். எத்தனை பிரச்சனை இருந்தாலும் ஒரி பண்ண மாட்டாங்க. டேக் ஈஸின்ட்டு டேக் ஈஸின்ட்டு போகக்கூடியவங்க இந்த கும்பலக்கணத்தில் இருக்கிறவங்க தான். அதுக்கு தகுந்த மாதிரி தான் அங்கே கிரகமும் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா என்ன நட்சத்திரம் இருக்குது பாருங்க. அங்கே முதல்ல அதுக்கப்புறம் கும்பம் எதை சொல்லுது உங்களுக்கு?
அவிட்டம் ஒரு கலசத்தினுடைய வடிவத்தை சொல்லுது, சிம்பிள்.
வடிவத்தை சொல்லுது. கும்பம் நம்ம எதுக்கு வைக்கிறோம்? ரெண்டு விஷயத்துக்கு வைக்கிறோம்.
ம்
நல்ல காரியத்துக்கும் வைப்போம், கெட்ட காரியத்துக்கும் வைப்போம். கும்பம் ரெண்டுக்குமே வைக்கிறோம். ஸோ அந்த கும்பம் குடத்துக்குள்ளே இருக்கிறது. இவங்களுடைய திறமையை குடத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி தான். அதனால தான் கும்பத்தில் கிரகம் இருந்துச்சுன்னு சொன்னால் இவங்க எவ்வளோவுக்கு வாழ்க்கையில் போராடுறாங்களோ அவங்க ஜெயிச்சிருவாங்க. இவங்க மிகப்பெரிய புகழடைகிறதுக்கு காரணமே அதுதான். ஆனால் இவங்க முயற்சி பண்ணணும். ஏன்னா அந்த குடத்துக்குள்ளே இருக்கிற வரைக்கும் யாருக்கும் எதுவுமே தெரியாது. ஒரு குடத்தை வச்சுக்கிட்டு வச்சுன்னா ஒன்றும் தெரியாது.
தெரியாது. ஆமா.
குடத்துல என்ன இருக்குன்னு கொட்டினா தான் தெரியும். தண்ணி இருக்கா, தங்கம் இருக்கா, தானியம் இருக்கான்னு தெரியும். அது மாதிரி இவங்க இவங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணணும். இவங்க டெவலப் பண்ண மாட்டாங்க. அது ஏன்னா சனி அப்படின்னாலே சுருக்கம்னு அர்த்தம். இயற்கையிலே நம்ம போத்தான்,
அகைன் அதே மாதிரி அந்த லேசினஸ், அதாவது இந்த ரொம்ப சோர்வா இருக்கிறது, சுறுசுறுப்பின்மையா இருக்கிறது.
அதுதான் நான் சொல்கிறேன். இவங்க அதான் சனினாலே, அந்த சனினாலே டிலேன்னு அர்த்தம். இந்த சோம்பேறித்தனத்தை எப்படி மகர ராசிக்காரங்க விடுறா காட்டிலும் கும்பராசிக்காரங்க ரொம்ப விடணும்.
அதே மாதிரி
சோம்பேறித்தனத்தை விட்டு சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கணும். முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய லக்கணம் வந்து 12 லக்கணத்திலே கும்ப லக்கணம் தான்.
கும்பலம். சரி,
ரொம்ப பொதுவாகவே அவங்க உழைக்காமே பெருசாக ஜெயிச்சிருவாங்க. இருந்தாலும் கூட அவங்களுக்கும் வாழ்க்கையில் தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும்.
இருக்கும் நிச்சயமாக.
அதெல்லாம் அவங்கள அந்த லக்கணத்தை கேட்டவங்களுக்கு தான் அவங்க படுற கஷ்டம் தெரியும். அப்போ நம்ம சொல்கிறக்கூடிய இந்த விஷயங்கள் நடக்கலைன்னா கூட இதையெல்லாம் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்க வாழ்க்கையில் இது நடக்கும். கண்டிப்பாக நடக்காம மாத்திரம் போகாது. ஸோ இவங்க கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அங்கே என்னென்ன நட்சத்திரம்லாம் இருக்குது சொல்லுங்கள்.
அவிட்டம் இருக்கு.
அங்கே அவிட்டம் செவ்வாய். செவ்வாய் பார்த்தீங்கன்னா அந்த லக்னத்துக்கு 3 10 கூடியவர். அப்போ யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்களோ கும்ப லக்னத்தில் பிறந்தவங்க பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, பாப்புலாரிட்டியாக இருப்பாங்க, இப்போ நம்பர் 1 ரீச் ஆவாங்க.
அதை கேட்டதுலயே இந்த பிசினஸ் பண்ணலாம், பெருசா ஜெயிப்பாங்க அப்படின்னு கேட்டது இந்த கும்பலக்னக்காரங்க தான்.
இல்லை, இந்த லக்னம் ஒன்று தான், கும்பலக்கணமும் ஒன்று தான். ஏன்னா பிஸ்னஸ் போயிடா 3 10 கூடியவர். ஏன்னா என்ன யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறோம், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி பண்ணுறோம், சின்ன இண்டஸ்ட்ரியில் வச்சுருக்கிறோம், அல்ல வீட்டில் வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணுறோம், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறோம், யாரெல்லாம் சிறு தொழில் சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் யாரெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்களோ அவங்க எல்லாமே பண்ணலாம். யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க, ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டாக வரணுங்கிறவங்கெல்லாம் கும்பலக்கணத்தில் பிறந்தவங்க தாராளமாக பண்ணலாம். இவங்க ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. சைடு பிஸ்னஸாக சைடு பிஸ்னஸ் பண்ணுறதெல்லாம் 3ஆம் இடம்.
ம்
ஸோ ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க, ஒரு அடிஷனலாக இன்னொன்றில் பண்ணுவாங்க.
ம் நிச்சயம்.
ஒன்றில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, இன்னொரு ஃப்ரெண்ட்ஷிப்போட பார்ட்னர்ஷிப்போட இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க.
ம்
இப்படி 2-3 பிஸ்னஸ் பண்ணுறவங்க, 2-3 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த 3ஆம் பாவத்தோட கனெக்ட் இருக்கிறவங்க தான் பண்ண முடியும்.
கண்டிப்பா.
அப்போ இவங்க கும்பலக்கணத்தில் பிறந்தா, அவங்க செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்தா இந்த கனெக்டிவிட்டி எங்கே செவ்வாய் சனி, சனி செவ்வாய் காம்பினேஷன் பிஸ்னஸ்க்குரிய ஒரு இது.
சனி செவ்வாய் காம்பினேஷன்,
அடுத்தங்க யார் இருக்கா பாருங்க, பூரட்டாதி இருக்காரு.
பூரட்டாதி.
அதை காட்டில் அங்கே என்ன முக்கியமான இது இருக்காரு, ராகு இருக்கார் கும்பத்தில்.
ம் ம்
ஆமாம், கும்பத்தில் அங்கே சதய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அங்கே சதய நட்சத்திரத்தை நீங்கள் ராகுவுடைய நட்சத்திரம், சனி ராகு ரெண்டுமே ஒரே கேரக்டர் தான்.
ம் சதயம் சதயம். ம்
ஸோ சனி ராகு வந்து சனியை போல் பலன் செய்வார்னு நம்ம படிச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட ராகு எல்லா விதமான சனி சோம்பேறித்தனத்தையும் பிரச்சனைகளையும் கொடுத்தால் ராகு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அனுபவிப்பதற்கான வாய்ப்பையும் கொடுப்பார். அப்போ சனி ராகு காம்பினேஷன் இருந்தால் அத்தனை தகவல் தொடர்பையும் கையாளுவாங்க. என்னென்ன இருக்கோ அவ்வளோத்தையும் யூஸ் பண்ணுவாங்க. எத்தனை விதமான
அப்ப இந்த ஐடி ஜாப்ல உட்காந்து வேலை பண்றவங்க எல்லாருக்குமே இந்த காம்பினேஷன் இருக்கும்.
இன்னைக்கு ஐடி ஜாப்ல அவங்க மட்டும் ஒர்க் பண்ணலையா, சாதாரண குழந்தை கொண்டு தான் செல்லை வச்சுட்டு ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கு, லேப்டாப் ஆப்ரேட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறோம்.
குழந்தை, ஆமா உண்மை.
நாம அதுக்கு தான் சொல்கிறோம் அத்தனை விதமான தகவல் தொடர்புன்னு சொல்லிடலாம்.
ம்
ஏன்னா இன்றைக்கி ஒரு டெக்னாலஜி, நானோ டெக்னாலஜி வந்திருக்கு, A1 வந்திருக்கு, அடுத்து இன்னொரு 5 வருஷத்தில் என்ன டெக்னாலஜி, இந்த டெக்னாலஜியெல்லாம் சொல்லக்கூடியது ராகு.
வரும். ம்
எல்லா விதமான தகவல் தொடர்புன்னு ஒரே வார்த்தையில் நம்ம சொல்லிடலாம். அது குழந்தையிலேருந்து ஐடி பீப்புள் வரைக்கும், எம்என்சில இருந்து யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அப்படி தான் நம்ம பேசுகிறோம். ஏன்னா இப்போ ஒரு சின்ன குழந்தைக்கு இருக்கிற நாலேஜ் கூட நமக்கு இதில் இருக்குமா அப்படின்னா இந்த ஃபீல்டு நமக்கு கிடையாது. அந்த அளவுக்கு தான் டே டு டே வளர்ந்துக்கிட்டே இருக்குது,
விஞ்ஞானத்துடைய வளர்ச்சியின் காரணமாக நம்ம வீட்டுல இருக்கிற சின்ன குழந்தைங்க கூட வந்து அந்த
கூட பெரிய லெவலில் டெவலப் ஆகுது. அதனால தான் நம்ம தகவல் தொடர்பை கையாளக்கூடியது எல்லா விதமான இதுகளையும் சோபிஸ்டிகேட்டடாக இருக்கணுங்கிறவங்க இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன்ஸில் இருக்கிறவங்க தான்.
சதய நட்சத்திரத்துல பிறந்து கும்பத்துல இருக்கக்கூடியவங்க.
சதய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க. சதயம்னாலே அது 100 நட்சத்திரத்தினுடைய தொகுப்பு அது. அதனால தான் இந்த கும்பராசிக்கு நம்ம முன்னோர்கள் இதை கொடுத்துருக்காங்க. அங்கே எத்தனை நட்சத்திரத்தின் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சதயம்னா 100, மற்ற எதுக்குமே அப்படி கொடுக்கல. அப்போ 100 நட்சத்திரத்தினுடைய தொகுப்பாக இருக்கக்கூடிய ஒரு சதய நட்சத்திரம். அதனால தான் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு வாழ்க்கையில் பெரிய லெவலில் சைன் பண்ணுவாங்கன்னு சொல்கிறதுக்கு அது ஒரு முக்கியமான காரணம். அப்போ கும்பலக்கணத்தில் பிறந்து சதய நட்சத்திரத்தில் அவங்க தொடர்பில் இருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் குரு பூரட்டாதி நட்சத்திரம்.
பூரட்டாதி.
ஆக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லக்கணத்துடைய தொடர்பே அந்த நட்சத்திரத்தின் வாயிலாகவே வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். இங்கே குரு பார்த்தீங்கன்னா 2 11, 2 11 கூடியவர் குரு.
குரு சனி காம்பினேஷன் வந்துரும்,
அப்போ வாழ்க்கையில் எப்பயுமே உங்கள் கையில் பணம், தனம், பொருள் என்பது இருக்கும், இருந்துக்கிட்டே இருக்கும்.
இருந்துட்டே இருக்கும்.
கும்பலக்கணத்தில் பிறந்து யாருடைய பணத்தை கையாளுவாங்க, யாருடைய பணமாக இவங்க கையில் இருக்கும், யாருடைய பணத்தை எடுத்து ரெண்டாம் இடம் கையில் இருக்கக்கூடிய பணம், பேங்க் பேலன்ஸ், லிக்விட் கேஷ். எப்பயுமே லிக்விட் கேஷ். இப்போ எல்லாமே ஜிபே பண்ணிகிட்டு இருக்கோம், ஃபோன்பே பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் எப்பயுமே சில பேர் கையிலேயே பணம் வச்சுட்டு இருப்பாங்க.
பணம் வச்சிருப்பாங்க.
பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் குருவுடைய ஆதிக்கத்தில் இருக்கும், ரெண்டாம் அதிபதியோட தொடர்பு கொண்டவங்களாக இருந்தால் தான் கேஷ் இன் ஹேண்டாக வச்சுருப்பாங்க.
ஆமா.
அவங்களுக்கு ரெண்டாம் அதிபதியோட தொடர்பு ஏதோ ஒரு விதத்தில் இருக்கும். இங்கே குரு 2 கூடியவர், அவரே 11 கூடியவர். அப்போ லைஃப்பில் இவங்களுக்கு குழந்தை என்பது இருக்கும். லைஃப்பில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் குழந்தைகளால் இவங்க லாபம் அடைவாங்க. கையில் எப்பயுமே பணம் இருக்கும். எப்பயுமே இவங்க ஏதோ ஒரு நகையை கையில் வச்சுட்டே இருப்பாங்க. அது மட்டுமல்ல, இவங்க லைஃப்பில் நகை போட்டால் மட்டும்தான் இவங்க பெரிய லெவலில் ஜெயிப்பாங்க. நீங்கள் அடுத்து இவங்க என்ன செய்யலான்னு கேட்க போகிறீங்க, அதுக்கு தான் நான் இப்பயே சொல்லிட்டேன்.
ஓகே.
ஸோ இவங்க ஏதாவது ரெண்டாம் இடம்ங்கிறது கழுத்து.
அதான் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல கும்ப லக்னத்துல பூரட்டாதி இருக்கும்போது இந்த சனி குரு காம்பினேஷன் வரும்போது நகைகளை அவங்க
காரணம் என்னன்னு அதே தான், குரு நகை மட்டும் இல்லைங்க, பூரட்டாதி நட்சத்திரம் குபேரன் பிறந்த நட்சத்திரம். அதனால
அவங்க கையில பணம் வந்து அல்லல்ல குறையாம இருப்பாங்க.
தான் நீங்கள் என்னென்னா ரெண்டாம் இடம் கழுத்து. அதனால தான் ஏதாவது ஒரு கழுத்தில் ஏதாவது ஒரு நகை போட்டுங்க, செயின் போட்டுங்கன்னு நம்ம இவங்க ஜெயிக்கணும்னா இதுதான் விதி.
செயினா.
இவங்க ஏதாவது கடனை வாங்கினாலும் இவங்க போட்டுக்கிட்டாங்கன்னா வாழ்க்கையில் அந்த கடனை அடைச்சிருவாங்க. அதுக்கு சொல்ல வந்தேன், இவங்க ஜெயிப்பதற்கான ஒரு வாய்ப்பு புரட்டாதி நட்சத்திரம் கும்ப லக்னத்தில் பிறந்தவங்க நகை வாங்கி போடுறதான் இவங்க ஜெயிப்பதற்கான வழி. பெருசாக இவங்க வந்து லைஃப்பில் பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ பாருங்கள், இதுவே மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன பார்த்தோம், அதுவே கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி கிரகம் இருக்குது பாருங்கள்.
அதே சனி வீடாக இருந்தாலும் வேற வேற எங்களோட வந்து சேர்றாங்க.
அதுதான் சனி வீடாக இருந்தாலும் வேற வேற. இது பொருளை கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், அங்கே நம்ம சம்பாதிக்காமே லாவிஷாக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு. யாருடைய பணத்தை நம்ம ஆக்டிவாக செலவு பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ம்
கையில் எப்பயாவது பயணத்தை எண்ணிக்கிட்டு மிஷினில் எண்ணிக்கிட்டே இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட தொடர்பில் இருக்கிறவங்க தான் இருப்பாங்க.
ம்
ஸோ அது கும்பலக்கணத்துக்குள்ள ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயம்.
சரி, அவங்களுக்கு வந்து இந்த ஒரு விஷயத்தை அவங்க தவிர்த்துடலாம், இன்னமும் அவங்க வந்து நிறைய ஜெயிப்பாங்க லைஃப்ல அப்படின்னா எந்த ஒரே ஒரு அந்த ஒரு விஷயம்?
இப்போ கும்பலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க மற்றவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு.
ம்
ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் 3 10 கூடியவராக இருக்கார். மூணாம் இடம் சில விஷயங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லது இருந்தால் கூட மற்றவங்க விஷயத்தில் நம்ம தலையிடுறது 3ஆம் இடமும் 7ஆம் இடமும் தான்.
ம்
அப்போ கூடிய வரைக்கும் இவங்க அதை விட்டு விலகி நின்னாங்கன்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. ரிலேஷன்ஷிப் எல்லா விதமான எனி இன்லாஸ் அது யாராக இருக்கட்டும், அவங்கள விட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணாங்கன்னா இவங்க ஜெயிச்சிருவாங்க. இவங்க அப்படி தான் இருப்பாங்க.
ம்
கூடிய வரைக்குமே இவங்க டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஒட்டுதல் இல்லாம கொஞ்சம் தள்ளியா தான் இருப்பாங்க.
எட்டு இதில் தனியாக இருந்தாங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க.